Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 49 CC 3063 Bolero pickup extra long 2020 model, 2 owner, BS6 1.3. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்கும்போது சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து தெளிவாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி நல்லா பக்காவாக பெயிண்டிங்கோட எஃப்சிக்காக ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்து வண்டி வாங்கும்போது எஃப்சி இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக உங்கள் பேரில் எடுத்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே கால் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிறோம். விளம்பரம் பண்ணணுன்னாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாம் கிளியராக பார்த்துடுங்க. ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து கூட நீங்கள் எடுக்கலாம். ஃபஸ்ட் டைம் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டியோட தொட்டி பார்த்துக்கலாம். தொட்டி வந்து நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். எந்த ஓட்ட உடசல் எதுவுமே கிடையாது. எக்ஸ்ட்ரா லாங் அப்படிங்கிறதுனால எல்லாமே இரும்பு தான், மரம் கிடையாது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட் வந்து 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 7லேருந்து 7.25 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். லோன் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்க்குறதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நேரில் வந்து பார்க்கலாம். நீங்கள் இன்சைடெல்லாம் பாருங்கள், ரெண்டு ஓனராக இருந்தாலும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டரும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 96,900 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து கூட எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, ரெண்டு ஓனராக இருந்தாலும். வண்டி வந்து 2020 11வது மாதத்து வண்டி, BS6, ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு வந்து 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட்டு வந்து 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் நீங்கள் முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு 7லேருந்து 7.25 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. வண்டியோட மைலேஜும் ஒரு 16 வரைக்கும் கொடுக்கும். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் நல்லா கிளியராக தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா லாங் pickup 20 மாடல் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க.